Tamil videos நேயர்களே, நான் உங்கள் யூடியூப் சுமன். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டெய்லி ஒரு சுற்றுலா தலங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் என்னென்ன சுற்றுலா தலங்கள் உள்ளன அதை பற்றி எல்லாம் முழுமையாக அலசி ஆராய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக. அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். அது மட்டும் இல்லை, இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு சேரும். வாங்க நேயர்களே, சேனலுக்குள்ளார போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிற பிளேஸை பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் டெம்பிள் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30லேருந்து 12:15 வரையிலும், மாலை 4லிருந்து 8:15 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோயிலை சுற்றி பார்க்குறவங்களுக்கு 2லிருந்து 3 மணி நேரம் வரையில் டைம் எடுக்கும். அடுத்தது வரதராஜ பெருமாள் டெம்பிள் நேதாஜி நகர் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6லிருந்து 11 மணி வரையிலும், ஈவினிங் 4லிருந்து 8 மணி வரையிலும் இருக்கும். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 1லிருந்து 2 மணி நேரம் ஆகும் உங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கு. அடுத்தது ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 AMலேருந்து 10 PM வரையிலும் திறந்திருக்கும். இதோட டைமிங் சுற்றி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவர் வரையில் எடுக்கும். அடுத்து கைலாசநாதர் டெம்பிள் பிள்ளையார்பாளையம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 AMலேருந்து 12 வரையிலும், ஈவினிங் 4லேருந்து 9 வரையிலும் திறந்திருக்கும். அடுத்தது பாண்டவ தூதர் பெருமாள் டெம்பிள் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7லேருந்து 11 மணி வரையிலும், மாலை 4லேருந்து 7:30 வரையிலும் திறந்திருக்கும். அடுத்தது குமரக்கோட்டம் டெம்பிள் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 12 மணி வரையிலும், மறுபடியும் மாலை 3லேருந்து 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். அடுத்தது உலகநாதர் பெருமாள் டெம்பிள் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து மாலை 6:30 வரையில் திறந்திருக்கும். அடுத்தது சித்திரகுப்தா டெம்பிள் காஞ்சிபுரம். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணியிலிருந்து 12 மணி வரையிலும், மாலை 5லிருந்து 11 மணி வரையிலும் திறந்திருக்கும். அடுத்தது காஞ்சி குடில் பிள்ளையார்பாளையம் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9லிருந்து மாலை 5 மணி வரையில் இருக்கும். அடுத்தது திரு ஏகாம்பரநாதர் டெம்பிள். இது வந்து நியர் காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தாலேயே அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணியிலிருந்து 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். அடுத்தது சங்கரமடம் காஞ்சிபுரம். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 12 AMலேருந்து 12 PM வரையிலும் திறந்திருக்கும். ஓகே நேயர்களே, இன்றைக்கி ஃபுல்லாக காஞ்சிபுரத்துக்கு தேவையான தகவல் அனைத்தும் உங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துருக்கும். மேலும் பல சுற்றுலா தலங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம மேலும் பகிர்ந்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் உங்களிருந்து சந்திக்கிறது, உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சுமன். வணக்கம் நேயர்களே.